மேலூரில் மீனாட்சியோட பக்கத்து வீட்டில் தான் அகிலாண்டம் குடித்தனம் செஞ்சு வந்தா. அகிலாண்டத்தோட அண்ணி தான் மீனாட்சி. மீனாட்சியோட வாய்க்கு அந்த ஊரே பயந்துட்டு இருந்துச்சு. அவ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தினமும் அகிலாண்டத்துக்கூட சண்டை போட்டுட்டே இருந்தா. ஒரு நாள் அகிலாண்டத்தோட பூனை மீனாட்சியோட வீட்டில் போய் அவ ஒரு கிண்ணியில் வச்சிருந்த பாலை குடிச்சு போட்டு போயிடுச்சு. விடுவாளா மீனாட்சி? அகிலாண்டத்தையும் அவளோட பூனையையும் திட்டி நொறுக்குனான். அதை கேட்ட அகிலாண்டோ, இங்கே பாரு, என்ற பூனையை திட்டாத, வேணும்னா அது குடிச்ச ஒரு கிண்ணி பாலுக்கு பதிலாக ரெண்டு கிண்ணி பாலை உனக்கு கொடுத்து போடுறேன் அப்படின்னு சொன்னான். மீனாட்சி அதுக்கு, அகிலாண்டோ, நீ அந்த பூனையை முதல்ல ஊருக்கு வெளியில் கொண்டு போய் விட்டுட்டு வா, அதுக்கப்புறமா பேசலான்னு சொன்னான். அகிலாண்டமோ, ஆ அதெல்லாம் முடியாது, உன்னால் ஆனதை செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டா. இதனால் அவங்களுக்கு இடையில வாய் சண்டை முத்தி போச்சு. அப்போது வயலுக்கு கிளம்பிட்டு இருந்த பரம தன்னோட தங்கச்சி அகிலாண்டத்துக்கிட்ட, ஏம்மா காலையிலேயே உங்களோட சண்டை ஆரம்பமாயிடுச்சா, நீ இதே கொஞ்சம் பணிஞ்சு போகக்கூடாதான்னு சொன்னான். அகிலாண்டம் அதுக்கு, அண்ணா என்ன சமாதானப்படுத்த வந்துட்டியா? இதே வார்த்தையை போய் உன்ற பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல உனக்கு தைரியம் ஏது? நீ தான் அவ சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறியேன்னு சொன்னான். அதை கேட்ட பரம எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து போயிட்டான். ஆனால் மீனாட்சி இதையே பிடிச்சிட்டா. அகிலாண்டத்துக்கிட்டவோ, ஆமாம் நீ எப்படி என்ற புருஷனை பூம் பூம் மாடுன்னு சொல்லலா, இதுக்கு எல்லார் முன்னாடியும் நீ என்றகிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு கத்துனா. அகிலாண்டமோ, ஆ முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டா. அதனால மீனாட்சி ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் அகிலாண்டத்து மேலே புகார் கொடுத்தா. மீனாட்சியை பற்றி பஞ்சாயத்து தலைவருக்கு நல்லாவே தெரியும். அவர் அவ மூலமாக நடந்தது எல்லாம் விவரமாக கேட்டுட்டு கடைசியா, இதெல்லாம் சரி மீனாட்சி, இது சரின்னு சொல்கிறதுக்கு சாட்சி யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். மீனாட்சியோ, இல்லாம என்ன, என்ற தம்பி நடராஜனுமே என்ற தங்கச்சி புருஷன் முருகனுமே எங்கள் சண்டையை பார்த்துட்டும் கேட்டுட்டும் தான் இருந்தாங்க, அவங்க சாட்சி சொல்லுவாங்கன்னு சொன்னான். சரி நீ போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வான்னு சொல்லி தலைவர் மீனாட்சியை அனுப்புனார். அதுக்கப்புறம் அவர் அவரோட வேலையால் அனுப்பி அகிலாண்டத்தை கூப்பிட்டு வர சொன்னார். எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. தலைவர் நடராஜன்கிட்ட, நடராஜா, இந்த அகிலாண்டம் உங்கள் அத்தானை பூம்பூ மாடுன்னு சொன்னதை நீ கேட்டியான்னு கேட்டார். நடராஜன் அதுக்கு, ஆமாங்க ஐயா, எங்கள் அத்தா மாடாட்டா வயலில் உழைக்கிறாரு, ஆறாச்சும் சண்டைக்கு வந்தால் மாடு முட்டுறது மாதிரி தள்ளி விடுவார், கொடுத்த கடனை கொடுக்கலினா மாடு மாதிரி பாஞ்சு கிட்டி போட்டு வசூலிச்சுடுவார், இதெல்லாம் பூம்பு மாடா செய்யும் அப்படின்னு கேட்டா. பஞ்சாயத்து தலைவரும் இதை கேட்டுட்டு சிரிச்சுட்டே அடுத்ததா முருகனை கூப்பிட்டாரு. முருகன் வந்து என்ன சொன்னானா, ஐயா நடராஜன் சொன்னதெல்லாம் சரித்த, அவரு மாடாட்ட உழைக்கிறாரு, அவரை போய் பூம்பு மாடுன்னா சொல்லுறது அப்படின்னா. உடனே பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டத்துக்கிட்ட, அகிலாண்டோ இவங்க சொன்னதையெல்லாம் நீ கேட்டியா, நீ ஏன் உன்ற அண்ணனை பூம்பு மாடுன்னு சொன்னேன்னு கேட்டாரு.
அகிலாண்டம் கொஞ்சம் கூட தயங்காம கணீருங்கிற குரல்ல, இங்க வாருங்க ஐயா, என்ற அண்ணன் நல்ல உழைப்பாளி, எருது போல பலமும் தைரியமும் உள்ள வந்த. இப்ப ஏற்பட்ட என்ற அண்ணன் எங்க அண்ணி கண்ணை உருட்டி பார்த்ததுமே அவ சொல்றதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு பூம் பூம் மாடு மாதிரி ஆயிடுறானே. அந்த எருதோட துணிச்சலும் தைரியமும் இவளுக்கு முன்னாடி நிக்கலையே, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்னு சொன்னான். பஞ்சாயத்து தலைவர் இதை கேட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அவரோட ரெண்டு வேலையாளையும் பார்த்தாரு. அவங்க அகிலாண்ட சொன்னதை கேட்டுட்டு பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லி பலமாக சிரிச்சாங்க. பஞ்சாயத்து தலைவரும், அடேங்கப்பா, பூம் பூம் ஆடுன்னு சொல்றதுக்கு இவ்வளவு விளக்கமா, இதைய நான் இன்னைக்கு தான்ப்பா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் மீனாட்சியையோ அகிலாண்டத்தையோ தனித்தனியாக கூப்பிட்டு, நல்ல வேலை நான் இந்த விசாரணையை எல்லாருக்கும் முன்னாடி நடத்தாம உங்களை மட்டும் வச்சுட்டு நடத்தினேன். இப்படி ஒரே வீட்டுக்காரங்க சண்டை போட்டுட்டா வீட்டு ரகசியங்கள்லாம் அம்பலத்துக்கு வந்துடும் இல்லையா? அது கேட்டு எல்லாரும் சிரிப்பாங்க. இனிமேலாச்சும் சண்டை போடாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புனாரு.